శ్రేయస్స మే వస్యస్య మే యశస్య మే బహస్య మే ద్రవిణం చ మే యంతాచ మే దద్ధాచ మే క్షేమస్య మే ధృతిస్య మే విశ్వం చ మే నామయస్య మే జీవాదుస్య మే దీర్ఘాయుష్మం చ మే న మిత్రం చ మే భయం చ మే సుఖం చ మే శయనం చ మే భూతా చ మే సుదినం చ మే. ఓం శాంతి శాంతి శాంతి.
अष्टाविंशते कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिकक्रोधिनाम षष्ट्यां संवत्सरः मङ्गलहरमाण क्रोधी नाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे अमावास्या तिथि पुण्यतिथौ नक्षत्र शुभ नक्षत्र उषाः नक्षत्रयुक्तायां वासरः वासरस्तु स्थिरवासरयुक्तायां शुभयोः शुभकरण सकल विशेषणीय विशिष्टायाम् अस्यां सोमायाम् अमृतवल्लिताया समेत अर्जुनलिङ्गेश्वरः नित्यकालपूजा अहमद्य करिष्ये। ஓம் சிவாய நமஹ, ஓம் மகேஸ்வராய நமஹ, ஓம் சம்பவே நமஹ, ஓம் விநாயகனே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விசசே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமோ நமஹ. ஓம் த்ருவம் தேராஜாவர்ணோஹ த்ருவம் தேரோ பிரகஸ்பதிஹ த்ருவம் த இந்திர சாக்னிச்ச சாச்சந்தா வேதா த்ருவம். ஓம் நீலநாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன சனிபம் பக்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிரகஸ்பதிம். ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த திருத்தலம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் கீழடி என்ற கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அர்ஜுனலிங்கேஸ்வரர் அமிர்தவள்ளி தாயாரின் திருக்கோயிலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறோம். இந்த திருக்கோவில் பஞ்ச பாண்டவர் காலத்திலே அர்ஜுனனால் சுயம்புவாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட, அவரது கையால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுயம்பு லிங்கமாக காட்சியளிக்கிறார். சுவாமிக்கு வலதுபுறம் அமிர்தவள்ளி தாயார் நின்ற கோலத்திலே காட்சியளிக்கின்றார்.
இங்கு நந்தீஸ்வரர் நேருக்கு நேராக காட்சியளிக்கிறார். அவர் எங்க பார்த்தாலும் சிவன் கோவில்கள்ல திரும்பி இருக்கும், வலது பக்கமோ இடது பக்கமோ இடது பக்கமாக திரும்பி இருக்கும். நம்ம தான் நம்ம ஸ்தலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நேராக பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இந்த ஊரின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த காலத்துல குந்தி சதுர்வேதி மங்கலம் பேரு. பஞ்ச பாண்டவர்கள் வந்து அர்ஜுனன் குந்திலாம் வரும்போது குந்தி வந்து இங்கே இருந்து மூணு மாச காலம் வனவாசம் வரும்போது இங்கே இருந்து சுயம்பா உருவாக்குனது. இந்த ஊர் பேரே குந்தி சதுர்வேதி மங்கலம் பேரு. அதோட பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஏக்கர் பரப்பளவு. அதனால வந்து பக்கத்துல கொந்தகைன்னு இருக்கு, அந்த ஊரை குந்தி சதுர்வேதி மங்கலம் தான் சொல்றாங்க. இந்த ஊர் பேர் வந்து குந்தி சதுர்வேதி மங்கலம் தான். இதுக்கு உண்டான ஆதாரங்கள் கல்வெட்டுகள்ல அந்த ஆதாரங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் மருவி கீழடி அப்படின்னு வந்திருக்கு, கிரீடாபுரம் கீழடி அந்த மாதிரி வந்திருக்கு. ஆனா இந்த ஊர் பேர் அந்த காலத்துல குந்தி சதுர்வேதி மங்கலம் தான் இந்த ஊர் இருக்கு. இந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அர்ஜுனன் வந்து பஞ்சபாண்டவர் காலத்துல இங்க ராமேஸ்வரம் போற போகும்போது இங்க வந்து இருந்து தவம் பண்ணி அவரது கையால சுயம்புவாக செய்யப்பட்ட அவரது கையால் உருவாக்கிய சுயம்பு லிங்கம் அது. இந்த லிங்கம் வந்து சதுர ஆவுடையாக காட்சியளிக்கிறார். இந்த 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 சிவகங்கை மாவட்டத்திலே வந்து இந்த மாதிரி சதுர ஆவுடை பார்க்கறது ரொம்ப அரிது. அதுவும் பார்த்தீங்கன்னா சுயம்புவா இருக்கிறதுனால தரைதளத்தோட இருக்கும், எந்த விதமான கீழே கல்லோ எதுவுமே கிடையாது. சுயம்புவாக காட்சியளிக்கிறார். மேலும் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளக்கூடிய பகவான் ஸ்ரீ அர்ஜுனலிங்கேஸ்வரருக்கு இப்போது நித்தியகால பூஜை நடந்து நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் அனைவரும் வந்து வணங்குகிறார்கள். மேலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பௌர்ணமி விளக்கு பூஜை, சுமங்கலிகள் எல்லாம் வந்து விளக்கு பூஜை செய்வார்கள். அதை தவிர ஆருத்ரா தரிசனம், மகா அஷ்டமி போன்ற சிறப்பு வாய்ந்த பூஜைகள் எல்லாம் நடைபெறும். சங்காபிஷேகம் நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவிலே இறைவன் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஸ்தலம் கட்டப்பட்ட ஆண்டு என்று சரியாக தெரியவில்லை என்றாலும் கிட்டத்தட்ட இந்த கல்வெட்டுகளை வைத்து பார்க்கும்போது நானூத்தி வருடம் நானூத்தி நாற்பத்தி ஆறுல நானூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஆறாவது வருஷத்துக்குள்ள இந்த ஸ்தலம் சுயம்புவாக இருக்கிறதால் இது ஆகம விதிகளிப்படி மகுட ஆகம விதியால் கட்டப்பட்டது. எப்படி என்றால் சுவாமி அப்படியே இருப்பார், அதற்கப்புறமாக திருப்பணிகள் நடக்கப்பட்டிருக்கும். இந்த இந்த தலத்தை வந்து இந்த சுவாமியை வந்து மராமத்து வேலைகள் பார்த்து அந்த காலத்திலே ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒன்னு ஏடி, அதாவது மரவர்மன் குலசேகரன், முதலாம் மரவர்மன் குலசேகரனால் திருப்பணி செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக கல்வெட்டுகளிலே ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த காலத்துல வந்து வழிபாடுகள் அவ்வளோவா இல்லை, அதனால வந்து எந்த விதமான இதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாருமே வந்து ஒரு நாற்பது வருஷமா வந்து எல்லா வழிபாடுகளும் வருது. இப்போ வந்து பிரதோஷம் பண்றோம், பௌர்ணமி பூஜை பண்றோம், சங்காபிஷேகம் போன்ற சிறப்பான சுவாமிக்கு ஆருத்ரா தரிசனம், இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் நடக்கும், சிறப்பாக நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சுவாமி பேரே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண அர்ஜுன கல்யாண சுந்தர அர்ஜுனலிங்கேஸ்வர சுவாமி பேரு. கல்யாணமாகாத பெண்கள் ஆண்கள்லாம் வந்து இங்கே தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபட்டால் ஐந்து வாரம் அல்லது ஏழு வாரம் விளக்கு போட்டு நெய் விளக்கு போட்டு வழிபட்டால் கூடிய விரைவிலே திருமணம் கைகூடும் என்பது ஒரு இப்போ வந்து கும்பாபிஷேக வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த காலத்தில் வந்து முன்னாடியெல்லாம் வந்து விநாயகர் முருகன் கூட இல்லை இந்த கோவிலில். இப்போ எல்லாமே முருகன் விநாயகர் எல்லாமே வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மற்ற வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. வராகி அம்மன் இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்காரு, வராகி இது முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்காங்க, காலபைரவர் இருக்காரு. ஸோ எல்லாமே பிரதிஷ்டை செஞ்சுட்டு இருக்கிறோம். விரைவில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க நடைபெறப் போகிறது. இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளேயே கும்பாபிஷேகம் நடந்தோம். ஐயப்பன் கோவில் கட்டிட்டு இருக்காங்க, நவகிரகம் வைக்க போகிறோம். ஸோ எல்லாமே திருத்தலங்கள் எல்லாம் சுவாமிகள்லாம் பிரதிஷ்டை செஞ்சதுக்கப்புறமா ரொம்ப சிறப்பாக வந்து கும்பாபிஷேகம் நடக்கும். எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. நேரம் இருந்தால் சனி ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். மற்ற நாளுகளில் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஏழரை எட்டு மணி வரைக்கும் இருக்கும் கோவில். வந்து பக்கத்துலேயே. அப்படி இல்லை ஆள் கூட்டி இருந்ததுன்னா பக்கத்தில் வீடு பக்கத்துலேயே தான். நீங்கள் வந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணலாம்.